குறிப்பா இந்த விஷயத்துல பாக்குறப்ப மேயர் வரல, மேயருடைய அறையே இங்கதான் இருக்கு. ஜன்னலை திறந்து பார்த்தா மேயர் வந்து எட்டி பார்க்கலாம் உட்கார்ந்துருக்க மக்களை அப்படின்னு சொல்லி. ஆனா மேயர் இத்தனைக்கும் அந்த மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தி தான் அவங்க ஒரு மேயராகவே ஆகியிருக்காங்க அந்த இடத்துல. அப்படிங்கிறப்போ மேயருடைய செயல்பாடுகளை எப்படி பார்க்க வேண்டியிருக்கு?
மேயரை என்னங்க பண்ணுவாங்க? சுதந்திரமாக அவங்களால இயங்க முடியல. அவங்க ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இருக்காங்க. திமுக, அடுத்தது அமைச்சர் சேகர்பாபு, அதை மீறி மேயரால் ஒன்றையும் பண்ண முடியாது. பார்க்குறீங்களா, வெள்ளப்பெருக்கின் போது பார்வையிட போகும்போது கூட அந்த பொம்பளையால் வந்து அந்த பொண்ணால் வந்து சுயமாக வாக்குறுதி கொடுக்க முடியல. நான் இதை பண்ணிவிடுவேன் அதை பண்ணிவிடுன்னு சொல்ல முடியல. அதிகாரிகள் அதை விட்டு அமைச்சர் வந்துடுறாரு. அப்போ அவங்க சொல்கிறத ஆமோதிக்கிற அளவுக்கு தலையாட்டும் பொம்மையாக தான் மேயரை வச்சுருக்காங்க. அப்படிங்கும்போது இதில் மேயரை நம்ம நேரடியாக குற்றம் சொல்லவும் முடியாது. ஏன்னா அவங்க வந்து சுயமாக சிந்திச்சு இதுக்குண்டான நடவடிக்கைகள் நம்ம எடுக்கணும் அப்படின்ற அளவுக்கு அவங்களால முடியல.
முடியலன்னா அவங்க கிட்ட அதிகாரம் இல்லை.
இல்லை, அதிகாரம்னா இதே மா சுப்பிரமணியன் இருந்தார் மேயர், இப்போ ஸ்டாலின் இருந்தார் மேயர். இப்போ அவங்கெல்லாம் வந்து சுயமாக முடிவு எடுத்து நிறைய விஷயங்கள் செஞ்சாங்க. அது மேயராக இருக்கும்போது ஸ்டாலின் எல்லாம் ஃபேமஸ் ஆனது மேயர் இதில் தானே. ஆனால் அதேமாரி வந்து இன்றைக்கி வந்து மேயரால் பண்ண முடியவே முடியாது.